அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்கள். அதாவது 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்தினுடைய 4வது வாரம் அப்படின்னு சொன்னால் அது இந்த ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்காரு. 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறாரு. புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறாரு. 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சிம்ம வீட்லையும் இருக்காரு, கன்னிக்கு இடம் பெயர்கிறாரு. கும்பராசியில சனி பகவான் அமர்ந்திருக்காரு. மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் அப்படின்னு கிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள்ல மாற்றம் எதுவுமே கிடையாது. சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பலன்கள் வேறுபடுது. அந்த வகையில் நம்ம துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம், அதாவது தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த காலம் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல சூரிய பகவான் இருக்கார். இதனால காரிய தடைகளை தாண்டி வருவீங்க. மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. சந்திரன் சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமாக கிடையாதுங்க. செவ்வாய் 8, 9 ஆகிய இடத்துல இருக்கிறதுனால நண்பர்களும் விரோதியாகவே மாற ஆரம்பிச்சிடுவாங்க. தேவையில்லாத அலைச்சலால பொருள் செலவு உண்டாகலாம். வியாபாரம் மந்தமாக நடக்கும். புதன் பகவான் 10, 11வது வீட்டில் இருக்காரு. இதனால உறவினர்களினுடைய ஆதரவும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. உறவை பாதுகாக்கிறதுலையும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் இந்த காலத்தில் ஏற்படலாம். குரு பகவான் 8வது இடத்துல இருக்கார். இதன் காரணமாக மனக்கவலைக்கு மருந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. சுக்கிரன் 11, 12வது வீட்டில் இருக்கார். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. சனி பகவான் 5வது வீட்டில் இருக்கார். இதனால் ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபட வேண்டாம். மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் இந்த காலத்தில் நிறையவே நடைபெறுங்க. ராகு 6வது இடத்துல இருக்கார். இதனால் பிள்ளைகள் பற்றிய கவலை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். கேது 1வது வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. சிறு விபத்துக்கள் ஏற்படவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று கூடுதல் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்பத்தில் சச்சரவுகள் தோன்றவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 26, 27 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் பொறுமையுடன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தாய் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உறவினர்களால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல சற்று சிரமங்களும் ஒரு சில நேரங்களில் உண்டாகலாம். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் ஒரு சிலருக்கு அனுகூலமாகலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியங்க. ஒரு சில நேரங்களில் உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட செய்யும். அதனால் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பல வகைகள்லையும் இன்றைய காலம் உங்களுக்கு அனுகூலமான காலமாகவே இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகுங்க. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்க பெறுவீங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக அனைத்து வித வேலையும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்காக நீங்கள் சற்று செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில இடையூறுகளும் உங்களுக்கு ஏற்படதான் செய்யும். இருப்பினும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிக்கை செய்வாங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க காரியம் அனுகூலமாகும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். அதே போல வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடும். அதிகாரிகளால் காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைய பெறலாம். இருப்பினும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களினுடைய புதிய முயற்சிகள் தற்போதைக்கு வேண்டாம். கடும் முயற்சியின் காரணமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வழக்கமான பணிகளில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப பொறுப்புகளின் காரணமாக சற்று அலைச்சல் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுங்க. பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். பணியாளர்கள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. சிறு சிறு குழப்பங்கள் மனதில் ஏற்பட்டு நீங்க பெறலாம். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கிறதுல பிரச்சனை எதுவுமே இருக்காது. நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிரமமான சூழ்நிலையே காணப்படும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நேரம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு உங்களை வாட்டி எடுக்கலாம். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது மருத்துவ செலவுகள் ஏற்படவும் கூடுதல் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்த பணம் கைக்கு வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தந்தையுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவுமே இருக்காது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கில்லை. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தரலாங்க. அடிக்கடி மனதில் சில சஞ்சலங்கள் ஏற்படத்தாங்க செய்யும்.